ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமர் குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 2025ஆம் ஆண்டு வைகாசி மாதம் துளாராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். துளாராசி நேயர்களே, ராசிநாதன் சுக்கிரன் ஆறில் உச்சம், வெகு சிறப்பானது தான். அதே மாதிரி பாக்கியாதிபதி புதன் 8இல் 7ல் இருந்து ராசியை பார்க்குறாரு, அதுவும் ஒரு சிறப்பு தான். அதே இது வந்து ராசியை இப்போ குரு 9ஆம் இடத்தில், அதாவது 9ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்ப்பதும் குரு, அது வெகு சிறப்பான காலம். 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 5ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. இது வெகு வெகு பொன்னான காலம் துளாராசி நேயர்களுக்கு. இந்த வைகாசி மாதம் துளாராசி நேயர்கள் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். மெயினாக அரசு காரியங்கள் சம்மந்தப்பட்டது பூராமே அனைத்துமே நல்லாயிருக்கும். அது அரசு துறையில் வேலை பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை அரசு கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருந்தாலும் சரி, கன்சல்டி லைனில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பூராமே வேலை வாய்ப்பு பூராமே நல்லாயிருக்கும். பழைய பில்லு பாக்கி பில்லெல்லாம் வசூலாக ஆரம்பிச்சிடும். அரசு துறையில், அதாவது காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு, அது பொதுப்பணித்துறை சார்ந்தவர்களுக்கு, அக்கௌண்ட் சார்ந்து இருப்பவர்கள் பூராமே நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படுத்தும். நிறைய பேர் வேலை படித்து முடித்தோடனே வேலை இல்லாமல் இருந்தாங்க இளைஞர்கள், பெண்கள், வேலை இல்லாமல் இருந்த பெண்களுக்கு பூராமே வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும். அல்லது வெளியூர் வேலை தேடிக்கொண்டு இருந்தவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்க்கும் யோகத்தையும் ஏற்படுத்தும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும் உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும். ஏற்கனவே உயர்கல்வி படித்து கொண்டு இருக்கிறவருக்கும் மேலும் ஒரு டிகிரி வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அது வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். நிறைய பேர் திருமணம் முடியாமல் இருந்துச்சு. இந்த துளாராசினியர்கள் புறம் திருமணத்தில் தாமதமாக தள்ளி போய் கொண்டே இருந்தவர்கள் பூராமே அதற்குண்டான வாய்ப்பு வீடு தேடி வரும் இந்த வைகாசி மாதம். ஏற்கனவே கல்யாணம் முடிந்து தம்பதிகளில் ஒன்றுக்கொன்று சண்டை சச்சரவோடு பிரிந்து கொண்டு இருந்தவர் பூராமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பும் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஏற்படும். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும் இந்த வைகாசி மாதம். அதாவது பெண்களுக்கு எடுத்துக்கிட்டால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு கணவனால் நல்லா அனுசரித்து போகக்கூடியதையும் நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். மெயினாக கணவன் மனைவி உறவுகள் மேன்மை ஏற்படும். 3ஆம் இடத்தை குரு பார்ப்பது சகோதர வழிகள் அல்லது சகோதரி வழிகளில் நல்ல நன்மைகளை ஏற்படுத்தும். ராசியை குரு பார்ப்பது வெளியில் எங்கே போய் சென்று வந்தாலும் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து அதற்கு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். அப்படிங்கும்போது எல்லா வகையிலையும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். 5ஆம் இடத்தை பார்ப்பது ஏற்கனவே சனி 5லிருந்து பிள்ளைகளால் பல சங்கடங்களை கொடுத்துருந்தது. பிள்ளைகள் வழியில் நல்ல மாற்றங்களை உண்டாக்கும் உங்களுக்கு.
பொருளாதார அவங்களால வரவு அல்லது பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. ஏற்கனவே படிக்கும் மாணவர்கள் சரியாக படிக்கலை அப்படின்னா நல்லா படிப்பாங்க மாணவர்கள். அதுக்காக பயப்பட தேவையில்லை. மொத்தத்தில் ஆக மொத்தம் வைகாசி மாதம் உங்களுக்கு வெகு சிறப்பாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் காலபைரவர் வழிபாடு செய்வதும் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுறை குமரன். நன்றி, வணக்கம்.